الحمد لله الحمد لله رب العالمين إله الأولين والآخرين الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في المحكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا إلى آخر الآية. صدق الله مولانا. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம் சமூக வலைதளங்களின் காலம். ஒவ்வொரு மனிதனும் தனது உணவு, தனது தூக்கம், தனது வேலை, இந்த மூன்றுக்காக நேரம் செலவழித்து கொண்டிருந்தான். இன்னும் சாப்பிடுவான், இல்லைன்னா தூங்குவான், இல்லைன்னா ஏதோ ஒரு அவனுடைய உத்தியோகத்தை பார்ப்பான். இந்த மூணு வேலைகள் தான் ஒரு காலத்துல இருந்துச்சு. இதை தாண்டி ஒரு வேலை இல்லை. ஆனால் கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல சமூக வலைதளம் என்ற ஒரு விஷயம் இந்த மூன்றிலிருந்தும் பெரும்பகுதியை எடுத்து அதனுடைய நேரம் அதிகமானதாக ஆயிடுச்சு. வயிற்றுல பசிக்குது, உணவு இருக்கு, ஆனா சாப்பிட்றது இல்ல, சமூக வலைதளத்தை ஸ்க்ரோல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கான். தூக்கம் கண்ணை சொக்குது, படுத்துக்கிட்டான், தூங்கல, சமூக வலைதளத்தை ஸ்க்ரோல் பண்றான். தூக்கத்துல இருந்து அது எட நேரத்தை எடுத்துருச்சு, சாப்பாட்டுல இருந்து நேரத்தை எடுத்துருச்சு. உத்தியோகம் செய்யறான், அதுல பெரும்பகுதி நேரத்தை அது எடுத்துக்கொண்டது. ஆக இந்த காலகட்டம் சமூக வலைதளத்துடைய காலம்தான். நிறைய நலவுகள், நிறைய கெடுதிகள். அதுல எவ்வளோ பல நலவுகளை உள்ளடக்கியது சமூக வலைதளம் என்பது. முழுக்க முழுக்க தீங்குன்னு சொல்லிட முடியாது. ஒரு செய்தியை மிக விரைவாக கொண்டு போய் சேர்க்கறதுல, ஒரு இறப்புடைய செய்தியாகட்டும், மிக அவசிய தகவல்களாக ஆகட்டும், அரசாங்க நலத்திட்டங்களாக ஆகட்டும், அதை போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல சமூக வலைதளத்தை அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ நல்ல பலன்களை சமூகத்தில் ஏற்படுத்தும். அதே நேரத்துல மிக மோசமான கெட்ட விளைவுகளையும் இந்த சமூக வலைதளம் நம்மள்கிட்ட கொடுக்குது.
அதுல ஒரு மோசமான விஷயம் என்னன்னா, சமூக வலைதளம் என்பது ஒரு மனிதனை குற்றம் சாட்ட, ஒரு நல்ல மனிதனை, சமூகத்துல உயர்ந்த நிலையை பெற்றவர்களை கூட எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் குற்றமுடையவர்களாக ஆக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய சக்தியை தனக்குள்ளார வச்சிருக்கு இந்த சமூக வலைதளம். பிறர் குறை பேசுவதில் சமூக வலைதளத்துக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, நமது இஸ்லாமிய மார்க்கம் குறைகளை மறைக்கக்கூடிய மார்க்கம், மறைக்கணும் என்பதை ரொம்ப வலியுறுத்தக்கூடிய மார்க்கம். தான் பாவம் செய்தாலும் யாரிடமும் சொல்லக்கூடாது, பிறர் பாவம் செய்ய பார்த்தாலும் யாரிடமும் சொல்லக்கூடாது. இது மார்க்கத்தின் அடிப்படை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எல்லா பாவிகளையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், இல்லல் முஜாஹிரூன் என்பதா சொல்லுவாங்க. அதாவது முஜாஹிர்களை தவிர எல்லாரையும் உடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு சொல்லுவாங்க. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தைக்கு விளக்கம் சொன்னாங்க. முஜாஹிர்னா என்னன்னா, இரவுல அவன் பாவம் செஞ்சுட்டு அடுத்த நாள் பகல் பொழுத தனது நண்பர்கள்ட்ட தான் செஞ்ச பாவத்தையே வெளிப்படுத்துவான். இவனை மட்டும் அல்லாஹ்வால மன்னிக்க முடியாது. இவன் பாவம் செஞ்சுட்டு யார்கிட்டையும் அதை சொல்லாம இருந்துட்டான், அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா தான் செஞ்ச பாவத்தை தனக்கு தெரிந்தவர்கள்ட்ட, தனது நண்பர்கள்ட்ட அதை சொல்லிட்டான் அப்படின்னா இவனை அல்லாவும் மன்னிக்க மாட்டான். காரணம், மன்னிச்சா இவனுடைய நண்பனே நாளைக்கு எதிர் சாட்சியாக வந்து நின்றுவான். அவன் பாவம் செஞ்சான், என்கிட்ட அவன் சொன்னா அவனுக்கு தண்டனை வழங்கப்படலையே, அவனே எதிர் சாட்சியாக வந்து நிற்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பாவிகளை மட்டும் அல்லாஹ்வும் மன்னிக்க முடியாது, அல்லாஹ்வும் மன்னிக்க மாட்டான் என்பதாக சொல்லி காமிச்சு. ரெண்டாவது, பிறர் பாவம் செஞ்சிட்டாலும் அதுவும் மறைக்கப்பட வேண்டிய ஒன்று. நபி உங்க சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க யாரும் யாருடைய தப்பையும் என்கிட்ட வந்து சொல்லாதீங்க. அவர் அப்படி பண்ணிட்டாரு, அவர் அப்படி செஞ்சிட்டார், அவர் இன் அவரை பத்தி தெரியுமா, இன்னார் இப்படிப்பட்டவர், அன்னார் அப்படிப்பட்டவர்னு தயவு செஞ்சு யாரும் யாருடைய பத்தி எங்கள்கிட்ட என்கிட்ட வந்து சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா, நான் உங்கள யாரை சந்திச்சாலும் வ அன சலீமு சதுர், நான் உள்ளத்தால உங்களை பத்தி நல்ல எண்ணம் வச்சு உங்களை மாதிரி என்ன உங்களை பத்தி எந்த கபடமும் இல்லாத உள்ளத்தோட உங்களை நான் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன்.
நீங்க பாட்டுல வருவீங்க, நான் ஒருத்தரை நல்லவர்னு நினைச்சு வச்சிருப்பேன், அவர் அப்படிப்பட்டவர்னு ஒரு குறைய சொல்லிட்டு போயிருவீங்க. நாளைக்கு நான் அவரை சந்திச்சேன்னா அவர்கிட்ட சிரிச்சு பேசுவேன், நல்லா பேசுவேன். ஆனா என் உள்ளத்துல என்ன இருந்துகிட்டு இருக்கும், நீங்க சொன்ன குறை தான் என் உள்ளத்தை துடிச்சுக்கிட்டு இருக்கும், என் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கும், உறுத்திக்கிட்டு இருக்கும். நபி அவங்க சொல்லுவாங்க, சஹாபாக்களே நீங்க யாரும் யாருடைய குறையும் என்கிட்ட கொண்டு வராதீங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் யாராவது தவறுகள் செஞ்சுட்டாங்க, குறைகள் உண்டாயிருச்சு அப்படின்னு வந்து சொன்னா கூட அதை பெருசுபடுத்தி அதுக்கு ஒரு தண்டனையை வழங்கி அதுக்கு ஒரு நியாயம் கற்பிச்சு ஒரு பெரிய நீதிபதி ஆயிரணும், பெரிய ஒரு தீர்ப்பை வழங்கிடணும் நபி அவங்க போராடினது கிடையாது. இயல்பாக தலைவனுக்கு என்ன தோணும், ஏதோ ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா தண்டனை வழங்கணும். இது ஒரு அரசனுடைய இயல்பான தன்மை. ஏதோ தவறு நடந்துச்சுன்னா நான் தண்டனை கொடுக்கணும், நான் அதை இது பண்ணணும், நான் அதுக்கு சரியான தண்டனையை வழங்கிட்டேங்கிற நிலைக்கு உண்டாக்கணும். இது இயல்பு, ஒரு தலைவருடைய இயல்பு. நபிசுல்லாஹ் பல தவறுகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. நபி அவங்க அதை பேசாமல் அதை மறைச்சிருக்காங்க. ஒரு சஹாபி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்ணோட ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தவறுல நான் ஈடுபட்டு விட்டேன் யா ரசூலல்லாஹ், உடலுறவுக்கு முற்பட்ட தவறுகளை அனைத்தும் செஞ்சுட்டேன் யா ரசூலல்லாஹ் வந்து சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல உழுந்து உழுகாத மாதிரி அமைதியாவே இருக்கிறாங்க, எந்த பதிலும் சொல்ல. அவர் திரும்பவும் சொல்றாரு, திரும்பவும் சொல்றாரு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் மறைச்சிட்டான்ல, நீங்க ஏன் உங்க பாவத்தை வெளிப்படுத்துறீங்க? உமர் ரலியல்லாஹு கண்டிச்சார். அவர் சொன்னாரு, சொல்லிட்டே இருந்தவர் உட்கார்ந்துட்டார், சபையில உட்கார்ந்துட்டார். நபி உங்கள்கிட்ட சொன்னதை நபி உங்க கண்டு கொள்ளவே இல்லை. காதுல உழுகுது, பதில் கேள்வி கேட்கல, அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகல, எதுவுமே சொல்லல. அந்த சஹாபி உட்கார்ந்திருந்தவர் எந்திரிச்சு போயிட்டார். நபி அவங்கள்ட்ட தன்னுடைய குறை குறைய சொன்னாரு, உட்கார்ந்திருந்தாரு. நபி அவங்க கண்டுகொள்ளல, அவர் எந்திரிச்சு போறார். நபி அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அந்த சஹாபிட்ட ஓதி காமிச்சாங்க, இன்னல் ஹசனாத யுத்ஹிபுன ஸய்யிஆத். பா நற்காரியங்கள் இருக்கே பாவத்தை அழிச்சிரும். அதாவது இனிமே உள்ள காலகட்டங்கள்ல நல்ல காரியங்கள் நிறைய செய்யும், நீ செஞ்ச பாவத்தை அது என்ன செஞ்சிடும், அழிச்சிரும். இந்த ஒரு ஆயத்தை மட்டும் ஓதி காமிச்சிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. புகாரில இந்த சம்பவம் பதிவு செய்யும். ஆ கண்ணியத்துக்கு கொடுத்தவர்கள், அந்த அளவுக்கு ஒருத்தர் தானே தவறுன்னு வந்து நின்றுட்டா கூட அதை மன்னிக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்றாங்க. அதே நேரத்தில் அதே நிலையில தான் ஆயிஷா அம்மா எல்லா சகாபாக்கள்கிட்டையும் எவ்வளவோ தவறுகள் அவர்கள்ட்ட முன் வந்து முக்கிய முன் வைக்க வைக்கப்பட்டுச்சு. எதுக்கும் போய் நின்று அதை என்னன்னு பார்க்கணும், அதை என்னன்னு ஆராய்ச்சி செய்யணும் போகல. ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அவங்க ஆட்சி செய்த காலகட்டங்கள்ல ஏதாவது தன் ஆட்சியில குறை இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இரவு நேரங்கள்ல அந்த ஊரை வலம் வருவாங்க. இது உமர் அலி அல்லாஹ்வுடைய வளமை. இப்படி வரும்போது ஒரு குற்றம் ஒன்று, ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்று ஒரு குற்றம் இழைக்கிறத கண்ணால பார்த்துட்டாங்க. அவங்க தான் ஆட்சியாளர். விபச்சாரத்துக்கு தண்டனை வழங்கக்கூடிய உரிமை பெற்றவர் ஆட்சியாளர். அந்த ஆட்சியாளரை ஒரு தவறு செய்யறத பார்த்துட்டாங்க. நீதிபதியே தப்பு நடக்கிறத பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில மக்கள்கிட்ட விசாரிக்கிறாங்க, எங்க நீதிபதியே ஒரு தப்பு நடக்கிறத பார்த்துட்டா, ஒரு விபச்சாரம் நடக்கிறத பார்த்துட்டா தண்டனை வழங்க முடியுமா? அவங்களுக்கு மார்க்கத்துல சொல்லப்பட்ட ரஜும் என்ற கல்லால் அடித்து கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த தண்டனையை நீதிபதியை பார்த்துட்டா நிறைவேற்ற முடியுமா? மக்கள்லாம் சொல்லிட்டாங்க, ஆமா நீங்க தானே நீதிபதி, நீங்களே அப்படி ஒரு தப்பு செய்ய பார்த்துட்டீங்கன்னா நீங்க நிறைவேற்றிருங்க. நீ நீதிபதியானா நான் உண்மையான விசாரிப்பீங்க, நீங்களே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே இல்லாம போச்சு, நீங்க தண்டனையை நிறைவேற்ற முடியும். அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்லை நீங்களே பார்த்தாலும் நிறைவேற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் சொன்ன அந்த குற்றத்துக்கு நாலு சாட்சிகள் வேண்டும் என்பதாக ஷரியத் நிர்ணயிச்சிருக்கு. நீங்கள் ஒரு நபர் நீதிபதியாகவே இருந்தாலும் நீங்கள் ஒரு நபர் தான் பார்த்த சாட்சி. நாலு நபர்கள் பார்த்த சாட்சி இல்லாமல் நீங்கள் நீதிபதியாகவே இருந்திருந்தாலும் நீங்களே பார்த்திருந்தாலும் தண்டனையை நிறைவேற்ற முடியாது. ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நிகழ்வு அப்படியே விட்டுட்டாங்க. நடந்த நிகழ்வு பார்த்தது ஒரு ஆட்சியாளர் தண்டனை நிறைவேற்ற முழு சக்தி பெற்றவர், பார்த்தது அப்படியே விட்டுட்டாங்க. பல சம்பவங்கள் பல சம்பவங்கள் பிறர் குறையை கண்டுகொள்ளாமல் விட்டதற்கு, பெரும் பெரும் குறைகளை கண்டுகொள்ளாமல் விட்டதற்கு. மாயிஸ் அஸ்லமி தவறு செய்து விட்டார், கல்லால் அடிச்சு கொலை செய்ய வேண்டிய தவறு செஞ்சுட்டார். முதல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து சொன்னாரு, நான் இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சுட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்கிட்ட பாவ மன்னிப்பு தேடுங்க போங்க. அதை வழக்கு மன்றத்தை கொண்டு போய் அதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல, மன்னிச்சிடும், அல்லாஹ் மன்னிப்பா, நீங்க மன்னிப்பு கேளுங்க போங்க, அனுப்பி வச்சுட்டாங்க. பிறகு மாயிஸ் அஸ்லமி உமர் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க. போய் சொன்னாரு, இந்த மாதிரி நான் ஒரு தப்பு செஞ்சுட்டேன், எனக்கு ரஜும் தண்டனை கொடுக்கணும், கல்லால் அடிச்சு கொலை செய்ய வேண்டிய தப்பு செஞ்சுட்டேன், அல்லாஹ் மன்னிப்பா, அல்லாஹ் என்ன மன்னிப்பு கேளுங்க போங்கன்னு அனுப்பி வச்சுட்டாங்க. இதோட அவர் நிக்கல, அடுத்து போனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனார். போய் நபி அவங்கள்ட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நான் இப்படி தப்பு செஞ்சுட்டேன். நபி அவங்க முகத்தை திருப்பிட்டாங்க. திரும்பி நபி அவங்க அங்கிட்டு போறாங்க, அங்கேயும் போறாரு, இவரும் பின்னாடி போறாரு. நபி அவங்ககிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் இப்படி தப்பு செஞ்சுட்டேன். கிட்டத்தட்ட நாலு இடங்கள் நபி அவங்க மாறுறாங்க. இவர் சொல்லிட்டாரு, நாலு இடங்கள் மாறி மாறி போறாங்க. இவரை இவர் எவரா கண்டுகிட்டு போகாம இவரே கண்டுகொள்ளாமல் போகட்டும், இவரா போயிடட்டும்னு சொல்லி எவ்வளோ நபியவங்க முயற்சி செய்றாங்க. நாலு இடங்கள் நபியவங்க இடம் மாறுறாங்க. நாலு இடங்களுக்கு இவர் வர்றாரு. நாலு இடங்கள்லையும் தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்றாரு. இதுக்கு மேல அவருடைய எக்ரா அவரே ஒத்துக்கிட்டாரு. தண்டனை நிறைவேற்றியாகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ரஜும் என்ற தண்டனை நிறைவேற்றினாங்க. அந்த அளவுக்கு பிறருடைய குறைகளை, பிறர் செய்த தவறுகளை மன்னிக்கிறதுக்கு முக்கியத்துவம். ஒரு சமயத்துல ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாலையில போய் கொண்டு இருக்கிறாங்க. போனா ஒரு மனிதரை போட்டு மக்கள் எல்லாம் அடிக்கிறாங்க. போய் கேட்டாங்க, ஏன் அவரை போட்டு அடிக்கிறீங்க? இல்லை, அவர் இந்த தப்பு செஞ்சிட்டாரு, இதனாலதான் நாங்கெல்லாம் அடிக்கிறோம், அவரை அடிக்காதீங்கன்னு உமர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தடுக்கிறாங்க. அவர் அடிக்காதீங்க அவரை. மக்கள்லாம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு உங்க மேல கோவப்படுறாங்க. ஏன்னா அவர் தப்பு செஞ்சுட்டார், நீங்க அவருக்கு போய் சாதகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவரை காப்பாற்றி விட பாக்குறீங்களே. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவர் பாவம் செஞ்சுட்டாரு, சரி உங்கள யாராவது ஒருத்தர் ஒரு கிணத்துல தவறி விழுந்துட்டார், ஏதோ ஒரு மிஸ்ல ஏதோ ஒரு தவறுல தவறுதலா கிணத்துல விழுந்துட்டார், நீங்க என்ன செய்வீங்க? கிணத்துல விழுந்தவனை எப்படிரா தூக்குறதுன்னு வெளியே தூக்குறதுக்கு முயற்சி செய்வீங்களா, இல்ல விழுந்தவன் இன்னும் உழுகட்டும்னு சொல்லி அமுக்குவீங்களா? வெளியே எடுக்க தானே பார்ப்பீங்க. அவர் தப்பு செஞ்சுட்டாரு, அவர் அதுல இருந்து எப்படிரா வெளியே எடுக்கிறதுன்னு பாருங்க, அவர் அடிச்சு இன்னும் உள்ள தள்ளுறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சஹாபாக்களை கூப்பிட்டு தனி உபதேசங்கள்ல பிறர் குறைய பார்க்காதீங்க வலியுறுத்தினாங்க. ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் பிற்காலத்துல ஆட்சியாளராக ஆனாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏதோ முந்தைய ஒரு சிந்தனை இருந்ததோ என்னமோ, அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க மக்களுடைய குறைய தோண்டி துருவி போகாதீங்க, அப்படி நீங்கள் குறை செய்ய தோண்டி துரிஞ்சு போனீங்கன்னா அவங்கள நீங்களே வீணாக்கிடுவீங்க. இது ஒரு தலைமைத்துவத்தினுடைய ஒரு அடிப்படை. ஒரு தலைமைத்துவத்துல இருக்கிறவரு தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள்ட்ட, தனக்கு கீழ் உள்ளவர்கள்ட்ட உள்ள நலவை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தாருன்னா அந்த கீழ் உள்ளவர்களின் மூலியமாக இவரும் வளர்ச்சி அடைவார், இவருடைய நிறுவனமும் வளர்ச்சி அடையும். தலைமைத்துவத்தில் இருக்கிறவர் தனக்கு கீழே உள்ளவர்களுடைய குறைகளை பார்த்தாருன்னா மீண்டும் மீண்டும் அந்த நிறுவனம் குறையின் பக்கமாகவும் அது இயலாமையின் பக்கமாக தான் நகருமே தவிர அது வளர்ச்சியின் பக்கமாக வராது. அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மக்களுடைய குறையை தேடி துருவாதீங்க, துருவி போகாதீங்க. அப்படி போனீங்கன்னா நீங்க அவங்கள காப்பாற்ற முடியாது, அவங்கள நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியாது, அவங்கள நீங்களே வீணாக்குற மாதிரியான சூழ்நிலை வந்துடும் என்பதாக சொல்லி காமிச்சாங்க. கண்ணியத்துக்கு இருக்காங்க. இது சொல்லப்பட்டது எல்லாம் ஒரு மனிதன் தப்பு செஞ்சுட்டான், அதுக்கு பின்னாடி நாம் மறைக்க வேண்டியது. அதே நேரத்துல ஒரு மனிதன் தவறு செய்யவே இல்லை, தவறு செய்யவே இல்லை, ஆனால் அவன் பற்றிய தவறான தகவல்கள் வந்தா இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும். தப்பு செஞ்சுட்டாங்கிறது உறுதியா இருந்தாலே அவ்வளவு மன்னிக்கணும்னா, தவறு செய்தது கேள்விக்குறியாக இருந்தால் நாம் முழுக்க முழுக்க மறைக்கிறது கட்டாயம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க உங்களிடம் யாராவது ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தார், ஃபாசிக்கும் பினபஇன், ஒரு பாவி என்ன செய்யறாரு, ஒரு பா செய்தியை கொண்டு வர்றாரு, ஃபதபையனு, நீங்க அதை சரி செஞ்சு பார்த்துக்கங்க. அவர் வந்து ஒருத்தர் ஒரு செய்தியை கொண்டு வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு உடனே நீங்க நம்பிடாதீங்க, அது சரியான்னு பாருங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வசனத்துல சொல்லியிருக்கான். ஒரு நிகழ்வுக்கு பின்னாடி ஒரு சஹாபிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜக்காத்துடைய பணத்தை வாங்குறதுக்காக அனுப்பி வச்சிருந்தாங்க, ஒரு கூட்டத்தார்ட்ட அனுப்பி வச்சிருந்தாங்க. அவரு போனவரு அந்த இடத்த போய் பார்க்கிறாரு. அந்த மக்கள் எல்லாம் இவரை வரவேற்கிறதுக்காக முன்னாடி வந்து நிற்கிறாங்க, அந்த ஊருடைய வாயில்ல வந்து நிற்கிறாங்க. அந்த மக்களுடைய இயல்பு வரவேற்கும் போதும் ஆயுதங்களோட தான் வருவாங்க. அன்றைய காலம் ஆயுதம் என்பது கண்ணியத்துக்கும் ஆயுதம் இருந்துச்சு, எதிரி தன்மையை வெளிக்காட்டுவதற்கும் ஆயுதம் இருந்துச்சு. வரவேற்கிறதுக்கும் அவங்க ஆயுதத்தோட வந்து நின்ட்டாங்க. இந்த சஹாபி தூரத்துல இருந்து பாக்குறாரு, ஜகாத்து வசூலிக்கல நபி இவங்க அனுப்புனாங்க, இந்த மக்கள் ஆயுதத்தோட நிக்கிறாங்களே, இவங்க ஏதோ போருக்கு தயாராயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி போனவர் அந்த மக்களை பார்த்ததோட திரும்பி ஓடியாந்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாரு, யார சொல்லலாம், அந்த கூட்டம் நமக்கு எதிராக போர் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை நம்புற நிலைக்கு உண்டாயிட்டாங்க. அல்லாஹ் தஆலா வசனத்தை இருக்குன்னா, அவ அந்த மாதிரி ஒன்றும் அறியாத மக்கள், ஒன்றும் தெரியாத மக்கள், அது மாதிரியான பாவிகள் ஒரு செய்தியை கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் யோசிங்க, அது உண்மையாங்கிறத பாருங்க என்பதாக அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி அந்த மக்கள் சம்பந்தமான நிலைப்பாட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு புரிய வச்சு. ஆக கண்ணியத்துக்குத்தாலே சமூக வலைதளங்கள் பயன்படுத்தக்கூடிய நாம் அதுல பல நல்ல விஷயங்கள் வருது. அல்ஹம்துலில்லாஹ் பயன்படுத்தி கொண்டோம். அதுல ஒரு மனிதனை எவ்வளவு நல்ல மனுஷனையும் ஒரு வினாடியில குறை சொல்லிட முடியும். இப்ப நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, என்னை அப்படியே ஒரு போட்டோ எடுத்து இப்படியே சமூக வலைதளத்துல இவர் இன்னார் இப்படிப்பட்டவர் நீங்க அனுப்பிட முடியும். ஜும்மா முடியக்குள்ள அதை ஆயிரம் பேர் பார்த்துருவாங்க. அதை என்ன செஞ்சிருவாங்க? ஆயிரம் பேர் பார்த்துருவாங்க. எந்த ஆதாரமும் தேவையில்லை. யாரு வேண்டுமானாலும் யாரை பற்றி வேண்டுமானாலும் குறை சொல்லலாம். முன்னாடி குறை சொல்லணும்னா நான் அவரை போய் சந்திக்கணும், நான் அவர்கிட்ட போய் ஒரு ஆள்கிட்ட உட்கார்ந்து பேசி அவரை பற்றிய குறைய சொல்லிட்டு வரணும். இப்ப அப்படி தேவையில்லை. ஒரு ஆள் நபரை பற்றிய குறைய ஒரே நாள்ல நம்ம நினைச்சோம்னா ஆயிரம் பேருக்கு கொண்டு போகலாம். ஒரே நாள்ல நம்ம நினைச்சோம்னா லட்சம் பேருக்கும் கொண்டு போகலாம். யார் வேணாலும் யாரை பத்தி வேணாலும் என்ன தப்பு வேணாலும் சமூக வலைதளங்கள் மூலமாக பரப்ப முடியும் அப்படிங்கிற நிலைப்பாடு உண்டாயிடுச்சு. அதனால சமூக வலைதளங்கள்ல பயன்படுத்தக்கூடியவர்கள் மிக எச்சரிக்கையா இருக்கணும். சமூக கால சமீப காலமாக பார்க்கிறோம், பல சமூக தலைவர்கள், சமூகத்துல முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் சம்பந்தமாக மோசமான தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல வர்றதை பார்க்கிறோம். பெரிய மன உளைச்சல்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் ஆளாகிறத பார்க்கிறோம். அது கண்ணியத்துக்குள்ள நாம் பயன்படுத்தக்கூடிய நாம் அது சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த செய்திக்கும் கண்ணால் நம்ம பார்த்த ஆதாரம் இருக்கிற வரைக்கும் நமக்கு அதை நம்புவதற்கு அனுமதி இல்லை. கண்ணால பார்த்துட்டாலும் அதை பிறர்கிட்ட சொல்றதுக்கு அனுமதி எப்பயுமே இல்லை. நான் பார்த்தாதான் நான் நம்புவேன். சரி, நான் பார்த்துட்டேன், நானே நம்பிட்டேன், மற்றவங்கள்ட்ட சொல்லிடலாமா? சொல்லக்கூடாது. சொல்லிட்டா புறமாயிரும். பிறர்கிட்ட ஒரு குறைய இருக்கிறத இன்னொருத்தன்ட்ட போய் சொல்றதா என்னது? புறம். வாய்ப்பு இருந்தா போய் நின்று அவரை தடுக்கணும். வாயாலேயோ கையாலேயோ அல்லது உள்ளத்தால பாவம்னு நினைச்சாலோ இவ்வளவுதான் செய்ய முடியும். அவர் தப்புங்கிறத நான் கண்ணால பார்த்துட்டாலும் இன்னொருத்த சொல்றதுக்கு அனுமதியே இல்லை. அது பார்க்கலன்னா சொல்றது இட்டுக்கட்டாக ஆயிரும், அது மிகப்பெரிய பாவமாக ஆயிரும். அல்லாஹ் விளங்கி தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கிய தந்தல்வானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட.